SSRJ channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் பாடக்கூடிய பாடல் தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை பரோட்டா, அந்த சாங் தான் பாட போகிறேன். படம் பெயர் விஷ்ணு. இந்த பாடலை பாடியவர் நம்மளோட இளைய தளபதி விஜய் சார் தான். பாடகி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அம்மா சோபா சந்திரசேகர் தான் பாடியிருக்காங்க. தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா, வட்ட வட்ட கல்லு தோசை சுட்டு போடட்டா, நீ தொட்டுக்கொள்ள மட்டன் தரட்டா, வந்த பசி போக இப்ப ரொம்ப ருசியாக போது வித்தைகளை கத்து தரட்டா. நீ ஒரு எல்கேஜி, நான் ஒரு பிஎஸ்சி, நீ ஒரு எல்கேஜி, நான் ஒரு பிஎஸ்சி. தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா, வட்ட வட்ட கல்லு தோசை சுட்டு போடட்டா, நீ தொட்டுக்கொள்ள மட்டன் தரட்டா. எல்லா லாரியும் ஒதுங்குது ஒதுங்குது என்ன பார்த்தாலே, அட இந்த பொண்ணுதான் கிறங்குது கிறங்குது உன்னை பார்த்தாலே. எம்மா சூப்பரு அழுக்கலும் குலுக்கலும் பார்த்தாயே ஒண்ணு, நான் சும்மா ஏங்குறேன் பசிக்குது பசிக்குது தாமாடி பண்ணு. நான் வந்தா அள்ளி தந்தா உன் தாகம் தீருமா, நான் ஒன்னா ஒட்டி நின்னா உன் மோகம் ஆறுமா. மாமு எல்கேஜி, நான் ஒரு பிஎஸ்சி, சில்பா எல்கேஜி, நான் ஒரு பிஎஸ்சி. தொட்டபெட்டா ரொட்டு மேல முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா, வட்ட வட்ட கல்லு தோசை சுட்டு தரட்டா, நீ தொட்டுக்கொள்ள மட்டன் தரட்டா. லவ்வா பாக்குற சிரிக்கிற சினுங்குற லைலா ஓ லைலா, நான் சிலோன் மெட்டுல அடிக்கடி படிக்கிறேன் பைலாவும் பைலா. ரெக்க விரிக்குது பறக்குது பறக்குது மைனா ஓ மைனா, ஓ மாமா ஆகத்தான் பிறந்தவன் பிறந்தவன் நைனா ஏ நைனா. நீ தொட்டா மேல பட்டா ஒரு ஷாக்கு அடிக்குது, நீ லேசா கொஞ்சி ராசா ஏ நாடி துடிக்குது. பாப்பா எல்கேஜி, நான் ஒரு பிஎஸ்சி, பச்சா எல்கேஜி, நான் ஒரு பிஎஸ்சி. தொட்டபெட்டா ரொட்டு மேல முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா. தகத்திமித்தா தாத்தா தகத்திமித்தாம் தாத்தா. தொட்டபெட்டா ரொட்டு மேல முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா, வட்ட வட்ட கல்லு தோசை சுட்டு போடட்டா, நீ தொட்டுக்கொள்ள மட்டன் தரட்டா. வந்த பசி போக இப்ப ரொம்ப ருசியாக போது வித்தைகளை கத்து தரட்டா. நீ ஒரு எல்கேஜி, நான் ஒரு பிஎஸ்சி, நீ ஒரு எல்கேஜி, நான் ஒரு பிஎஸ்சி. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.